வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாணிக்கூடர் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணையாகும், வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும், வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாயவாதி பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. மலைமேவு மாய குரமாதின் மனமேவு வாழ குமரேசா சிலை வேட சேவர் கொடியோனே திருவாணி கூட பெருமாளே. வேலும் மயிலும் துணையாகும், வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும், வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாயவாதி பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. வேலும் மயிலும் துணையாகும், வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வேலும் மயிலும் துணையாகும், வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.